பிராட் பிட் நடித்த 'எப்1' திரைப்படம் உலகளவில் மூவாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடிக்கும் மேல் வசூலித்துள்ளது. டாப் கன் மேவ்ரிக் படத்தை இயக்கிய ஜோசப் கொசின்ஸ்கி அடுத்ததாக பிராட் பிட் நடிப்பில் 'எப்1' படத்தை இயக்கினார்.இப்படம் சமீபத்தில் வெளியாகி மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வருகிறது. திரைப்படம் வசூலில் பட்டையை கிளப்பி வருகிறது. உலகம் முழுவது உள்ள ரசிகர்கள் படத்தை கொண்டாடி வருகின்றனர். இந்தியாவில் மட்டும் இதுவரை எழுபத்தாறு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் வசூலித்தது குறிப்பிடத்தக்கது. உலகளவில் மூவாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு ரூபாய் கோடிக்கும் மேல் வசூலித்துள்ளது. இந்தாண்டு வெளியாகி அதிக வசூல் பெற்ற திரைப்படங்களில் 'எப்1' முக்கிய இடத்தில் உள்ளது. காசுக்காக பல ரேஸ்களில் ஈடுபட்டு வரும் பிராட் பிட் தன் நண்பனின் டிம் 'எப்1' ரேஸில் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக அங்கு ரேஸ் ஓட்ட வருகிறார். அங்கு ஏற்கனவே இளம் ரேசரான ஜோஷ்வா இருக்கிறார். அவர்களுக்கு இடையே முரண் ஏற்படுகிறது. இதைத்தாண்டி எப்படி அவர்கள் ரேஸில் வென்றார்கள் என்பதே படத்தின் கதை.